Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறப்புக்கு பின்னாடி ஒருவரோட ஆதார் கார்டை என்ன செய்வது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஆதார் கார்டு, பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற ஆவணங்கள் வந்து முக்கியமான ஆவணங்களாக இருந்தாலும் உங்களுடைய அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் தேவைப்படும். இது போன்ற அரசாங்க ஆவணங்களை பத்திரமாக வைத்திருக்கவும் நம்மளுடைய முக்கிய கடமை. இந்நிலையில் ஒருவர் இறந்து விட்டாங்க அப்படின்னா அவருடைய அதிகாரப்பூர்வ அரசாங்க ஆவணங்களை என்ன செய் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆதார் முக்கியமான முகவரிக்கான சான்றாக வந்து இருந்தாலும் அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் ஆதார் கார்டு அத்தியாவசிய ஒன்றாக இருக்குது. எல்பிஜி மானியம், அரசாங்க உதவித்தொகை, இபிஎஃப் கணக்குகள் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கும் ஆதார் நம்பர் வந்து கட்டாயம். ஒருவர் இறந்து இறப்புச் சான்றிதழை பெற்றால் ஆதார் தானாகவே செயல்படும் என்று சிலர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. ஆதாரை இறப்பு தேதியை வைத்து புதுப்பிக்க முடியாது. இது போன்ற இறந்தவர்களின் ஆதார் அட்டைகளை பயோமெட்ரிக் லாக் செய்வதன் மூலம் பாதுகாக்கலாம். இதனால் இறந்தவரின் ஆதாரத்தை தவறாக மற்றவர்கள் வந்து பயன்படுத்துவதை தவிர்க்க முடியும். அதாவது UIDAI, அதாவது ஆதாரோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு நம்ம போயிட்டு அவங்களுடைய பயோமெட்ரிக் விவரங்களை வந்து லாக் செய்வதால் இறந்தவரின் ஆதாரம் வந்து மற்றவர்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு நம்ம பாதுகாக்கலாம். அதே மாதிரி PAN card, bank account, demat account, ITR தாக்கல் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பேன் கார்டு அவசியமாக இருக்கும். இந்த நிலையில் வருமான வரித்துறையிடமிருந்து இறந்தவருக்கு ஏதேனும் ரீஃபண்ட் வர இருந்தாலும் நீங்கள் அவருடைய வங்கி கணக்கு மற்றும் பேன் கார்டு விவரங்களை பத்திரமாக வைத்திருக்கணும். இது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் முடிவடைந்த பின்னர் பேன் கார்டை வருமான வரித்துறை வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன் பண்ணிடலாம். இறந்தவரோட பேன் கார்டு ஒப்படைக்க என்ன செய்யணும் அப்படின்னா, இறந்தவரின் வாரிசு அல்லது குடும்ப உறுப்பினர் வந்து மதிப்பீட்டு அதிகாரிகளுக்கு ஒரு விண்ணப்பத்தை வந்து எழுதணும். அதில் என்ன காரணத்தினால பேன் கார்டு வைத்திருப்பவர் இறந்தால் அவருடைய பெயர், பேன் விவரங்கள், பிறந்த தேதி போன்றவற்றை வந்து குறிப்பிட்டு இறப்புச் சான்றிதழ் ஜெராக்ஸ் காப்பியை வந்து கடிதத்தில் வைத்து சமர்ப்பிக்கணும். இறந்தவரின் பேன் விவரங்களை ஒப்படைப்பது என்பது கட்டாயம் இல்லை, இருந்தாலும் தேவைப்பட்டால் நீங்கள் அதை வந்து ஒப்படைக்கலாம். இதே மாதிரி வாக்காளர் அடையாள அட்டையும், வாக்காளர் அடையாள அட்டை பொறுத்தவரை வாக்காளர் விதிகள் 1960 கீழ் இறந்தவருடைய வாக்காளர் அடையை ரத்து செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு இறந்தவருடைய சட்டப்பூர்வ வாரிசு உள்ளாட்சி தேர்தல் அலுவலகத்திற்கு சென்று படிவம் எண் 7 பூர்த்தி செஞ்சு இறந்தவரோட இறப்புச் சான்றிதழை வந்து இணைத்து சமர்ப்பிக்கலாம். இதே மாதிரி பாஸ்போர்ட்டையும் வந்துட்டு இறந்தவரோட பாஸ்போர்ட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தானாகவே வந்து காலாவதி ஆகிவிடும். இது போன்ற இறந்தவரின் ஆவணங்கள் சட்ட அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படாவிட்டால் எந்த அபராதமும் இல்லை. இருப்பினும் இது போன்ற ஆவணங்களை உரிய அதிகாரியிடம் ஒப்படைப்பது அல்லது டீஆக்டிவேட் செய்வது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா பின்னாடி இறந்தவருடைய அவரோட பேரில் நிறையா வந்து ஸ்கேம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஹேக்கர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் வந்துட்டு இதை தவிர்க்கணும். மறக்காமல் இறந்தவரோட ஆதார் கார்டு இருந்தால் அதில் அன்லாக் செய்யுங்க, பேன் கார்டு இருந்தால் அதை ரிட்டர்ன் பண்ணிடுங்க. இது எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.